அனில் அம்பானி குழுமம் (ADAG) மற்றும் யெஸ் வங்கியின் முன்னாள் சிஇஓ Rana Kapoor சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய கார்ப்பரேட் மோசடி வழக்கில் ஒரு பரபரப்பான திருப்பம் ஏற்பட்டுள்ளது. எண்பது ஐம்பது எண்பது ஆறு. மத்திய புலனாய்வு பிரிவு CBI தாக்கல் செய்துள்ள விரிவான குற்றப்பத்திரிகை, இந்த மோசடியில் அனில் அம்பானியின் மகன் ஜெய் அன்மோல் அம்பானியை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளது. இந்த வீடியோ Mumbai யில் உள்ள CBI யின் பொருளாதார குற்றப்பிரிவு EOW வெளியிட்டுள்ள சமீபத்திய கண்டுபிடிப்புகளை உடைத்து, யெஸ் வங்கிக்கு ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்திய மோசடியின் சிக்கலான வலையை வெளிப்படுத்துகிறது. எண்பத்தி ஆறு. இந்த வழக்கின் மையத்தில் குவிட் ப்ரோ குவோ என்றழைக்கப்படும் ஒரு ஏற்பாடு உள்ளது. இதன்படி ராணா கபூரின் தலைமையின் கீழ் யெஸ் வங்கி இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது இடையில் Reliance home finance limited R H F L மற்றும் Reliance commercial finance limited R C F L உள்ளிட்ட நிதி நெருக்கடியில் இருந்த ADAG நிறுவனங்களில் ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்தது. எழுபத்தி ஏழு. இதற்கு இணையாக கபூரின் குடும்ப நிறுவனங்களான மார்க்கன் கிரெடிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் உள்ளிட்டவற்றிற்கு அம்பானி நிறுவனங்களிலிருந்து சலுகை விகிதத்தில் ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் கடன் வசதிகள் கிடைத்தன. புதிய கோணம் ஜெய் அன்மோல் அம்பானியின் பாத்திரத்தின் மீது கவனம் செலுத்துகிறது. இவர் ரிலையன்ஸ் கேபிட்டலின் நிர்வாக இயக்குநராக இருந்தபோது பொதுமக்களின் பணத்தை நிர்வகிக்கும் ரிலையன்ஸ் நிப்பான் மியூச்சுவல் ஃபண்டின் முதலீட்டு முடிவுகளில் நேரடியாக தலையிட்டதாக CBI குற்றம் சாட்டுகிறது. இந்த தலையீடு செபி விதிகளை மீறி பொதுநிதியை அதிக ஆபத்துள்ள குழும நிறுவனங்களுக்கு அனுப்ப உதவியதாக குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எண்பது. ஷெல் நிறுவனங்களின் வலையமைப்பின் மூலம் நிதி திசை திருத்தப்பட்டதனால் யெஸ் வங்கிக்கு சுமார் இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் இழப்பேற்பட்டது. எண்பத்தி ஒரு. இந்த வங்கி இரண்டாயிரத்தி இருபதில் பாரத் ஸ்டேட் வங்கியின் உதவியுடன் மீட்கப்பட்டது. இந்த வெளிப்பாடு முதலீட்டாளர்கள், நிதி ஆய்வாளர்கள் மற்றும் கார்ப்பரேட் நிர்வாகம், வங்கி விதிமுறைகள் மற்றும் இந்தியாவின் பெரிய வணிக குடும்பங்களின் பொறுப்பு கூறக்கூடிய தன்மைகளில் ஆர்வமுள்ளவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். மோசடியின் முழு கால வரிசை, சம்பந்தப்பட்ட முக்கிய நபர்கள், சிக்கலான நிதி திசை திருத்தம் பொறிமுறை மற்றும் இந்தியாவின் நிதிநிலை தன்மை மீதான அதன் நிறைந்த தாக்கம் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள்.